நேரடி சாட்சியாக இருக்கக்கூடிய சக்தீஸ்வரன் என்பவருக்கு கொலை மிரட்டல் விட்டு இருக்கிறாங்க. யார் இந்த சக்தீஸ்வரன்? இவர் தான் அஜித் குமாரை ஐந்து தனிப்படை காவல் அதிகாரிகள் அடித்த போது அதை நேரில் பார்த்த ஒரே சாட்சி, ஒரே ஐ விட்னஸ் இவர் தான். பார்த்ததோட மட்டும் இல்லாம அதை தன்னுடைய அலைபேசியிலையும் காணொலி காட்சியா பதிவு செஞ்சு வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தவர் இந்த சக்தீஸ்வரன் தான். இவருக்கு தான் இப்ப கொலை மிரட்டல் விட்டு இருக்கிறாங்க. சரி, யார் அந்த கொலை மிரட்டலை விட்டது அப்படின்னா அதுதான் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இப்ப அஜித் குமாரை அடித்தே கொன்ற அந்த ஐந்து தனிப்படை காவல் அதிகாரிகளில் ஒருவரான ராஜா என்கின்ற காவலர் இருக்கிறாரு தெரியுமா, அவர் தான் இந்த கொலை மிரட்டலை விட்டு இருக்கிறார். அவருக்கும் சரித்திர பதிவேடு கொண்ட ஒரு முக்கியமான ரவுடி பொறுக்கி கொலகாரனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்காம். நல்ல காம்பினேஷன்ல போலீஸ் பொறுக்கி. அப்படி தனக்கு தெரிந்த அந்த ரவுடியை வச்சு சக்தீஸ்வரனுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் கொலை மிரட்டல் விட்டு இருக்கிறாரு. உன்னுடைய குடும்பத்தையே அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாங்களாம். இப்ப பாதுகாப்பு கேட்டு சக்தீஸ்வரன் டிஎஸ்பி கிட்ட முறையிட்டு இருக்கிறாரு.